கதை சொல்லும் கலை. இன்றைக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை தான் நம்ம கதையாக சொல்லணும். அப்போ நான் இப்போ இன்றைக்கி ஒரு கதை, அதுதான் கதை. கதை சொல்வதற்கான இயற்கை விதிமுறை, இதை மீறவே கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சரி, இந்த விதிமுறையை மீறாமல் தான் கதை சொல்லணும். இனிமே உள்ளவங்க, இனிமே பிறக்கக்கூடிய மனிதர்கள், குழந்தைகள் இப்படித்தான் கதை சொல்வார்கள். அந்த அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அதனால் இதை போய் நான் யார்ட்டையும் பிரச்சாரம் பண்ண வேண்டியது, இப்படி தான் கதை சொல்லணும் கதை சொல்லணும் அப்படின்னு யார்ட்டையும் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்தை நான் இப்போவே முன்கூட்டி சொல்கிறேன். பலவித மாற்றங்களை பற்றி நான் இந்த எனது வீடியோக்களில் பேசி வருகிறேன். அதில் எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு மாற்றம், இந்த மாதிரி கதை சொல்கிறதுல ஏற்படுகிற என்ன மாற்றம் ஏற்பட போகிறது எதிர்காலத்தில் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் அந்த மாற்றத்திற்கு தகுந்தாற் போன்று ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். என்னென்னா ஒரு விளையாட்டு. அந்த ஊரில் உள்ளவங்க என்ன விளையாடுவாங்கன்னா, இங்கேருந்து ஜம்ப் பண்ணி, இந்தியாவிலேருந்து ஜம்ப் பண்ணி அமெரிக்காவுக்கு போவாங்க. அப்படி சார் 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 சார்னு ஃபாஸ்ட்டாக போவாங்க. ஒரு செகண்டில் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் குதிச்சிருவாங்க. அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல போய் அங்கே ஒரு கல் வச்சுட்டு வந்துடுவாங்க. அமெரிக்கா எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, அப்படி ஐயோ யார் அந்த மாதிரி எல்லா இடத்தையும் பிடிக்கிறது? உலகத்தில் பல நாடுகள் இருக்குது. மொத்தம் அங்கே 10 பேர் விளையாடுறாங்க. 10 பேரும் கையில் ஒரு 5-10 கல்லை எடுத்துகிட்டு போகிறாங்க. 10 கல்லை மடியில் வச்சுக்கிட்டு யார் எத்தனை நாட்டை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விளையாட்டு. ஒருத்தன் என்ன பண்ணுறான், சார் சார் சார்னு விளையாடி அமெரிக்காவில் ஒரு கல்லை போட்டுட்டு அங்கே ஒரு வட்டத்தை போட்டுடணும், வட்டத்தை போடணும். கல்லை போட்டுட்டு மட்டும் வரக்கூடாது, ஒரு வட்டத்தையும் போட்டுட்டு வரணும். டக்குன்னு அங்கேருந்து என்ன பண்ணுறான், ரஷ்யாவுக்கு போகிறான். ரஷ்யாவுக்கு போகிற பார்த்தா அதுக்குள்ளே அங்கே ஒருத்தன் கல்லை போட்டு வட்டத்தை போட்டுட்டான். ஐயோ அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு பறக்கிறான். இப்படி கடைசியில் பார்த்தா 2 பேரும் ஒரே மாதிரி பாயிண்ட் வந்துச்சு. 2 பேரும் மொத்தம் தலா 10 நாடுகளை பிடிச்சிட்டானுங்க. 10 நாட்டில் போய் கல்லை போட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு அரை மணி நேரத்தில் என்ன பண்ணுறான், 10 நாட்டில் கல்லை போட்டு வந்துட்டான். அவன் தான் 2 பேத்துக்கு இடையில இப்போ போட்டி, யார் ஃபஸ்ட்டு. அப்புறம் ரெண்டாவது ப்ரைஸ் ஒருத்தர் 8 நாட்டில் கல்லை போட்டிருக்காரு. 8 நாட்டில் போய் கல்லை போட்டு வட்டம் போட்டு வச்சுருக்காரு. அவருக்கு ரெண்டாவது ப்ரைஸ். மூணாவது ப்ரைஸ் கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 2 பேர் ஒரே மாதிரி, இப்போ 10 நாடு, 2 பேர் 10 நாடு, இன்னொருத்தனும் 10 நாடு. 10 நாட்டில் போய் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்குள்ளே 10 நாட்டில் போய் கல்லை போட்டு ஒரு வட்டத்தை போட்டு வந்துட்டாங்க. இப்போ யாருக்கு ப்ரைஸ் கொடுப்பது? இப்போ 2 பேர்த்துக்கு திரும்பவும் போட்டி நடக்குது. திரும்பவும் போட்டி உலகத்தை இதே மாதிரி உலகத்தில் திரும்பவும் போய் எல்லா நாட்டிலையும் போய் கல்லை போடு, எத்தனை நாட்டை நீ பிடிக்கிறியோ அத்தனை நாடு, அது தேவையில்லை, இந்தியாவுக்குள்ளே நடத்திக்கலாம். நகரங்களுக்குள்ள இடையில இங்கேருந்து நீ பறந்து எத்தனை நகரங்களை பிடிக்கிற, பம்பாய், கல்கத்தா, பெங்களூர், ஹைதராபாத்து, அப்புறம் வந்து சண்டிகர், டெல்லி, இப்படி இந்தியாவில் இருக்கிற 20 மாநிலங்களோட தலைநகரில் போய் ஒரு கல்லை போட்டு வந்துடணும். 10 நிமிஷம் தான் டைம். 10 நிமிஷத்தில் நீ இந்தியாவின் தலைநகரத்தில் எத்தனை கல்லை, எத்தனை நகரத்தை நீங்கள் பிடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு ஒன்று. இப்போ கடைசியாக 2 பேருக்கு இடையில போட்டி. ஒருத்தன் பேர் குமார், இன்னொருத்தன் பேர் மணி. இவங்க 2 பேர்த்துக்குள்ளே போட்டி. மணி வேகமாக போகிறான், குமாரும் வேகமாக போகிறான். கடைசியில் பார்த்தா மணி தான் ஜெயித்தான்.
கடைசியில் மணி தான் ஜெயித்தான். மணி கிட்டத்தட்ட 20 நகரத்தை பிடிச்சிட்டான். குமார் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நகரத்தை தான் பிடிச்சிருக்கான். அந்த மாதிரி கடைசியில் குமாருக்கு தான், மணிக்கு தான் கோப்பையை கொடுத்தாங்க. இந்தாப்பா கோப்பை வச்சுக்கோ, சூப்பராக விளையாண்ட, இந்த விளையாட்டை நம்ம டெய்லி விளையாடுவோம், நாளைக்கு நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்படி தான் கதை சொல்லணும். நடைமுறையில் நடக்கவே முடியாத விஷயம் இல்லை. நடக்கவே முடியாத விஷயத்த இந்த மாதிரி நம்ம கற்பனை பண்ணி கதையாக சொல்லணும். இதற்கு பெயர் தான் கதை சொல்லுகிற கலை. நடைமுறை வாழ்க்கையில் என்ன நடக்கும் அது நம்ம வந்து அதை மறந்துடணும். இந்த உலகத்தையே மறந்துடணும். ஒரு கதையை சொல்ல போறியா, இந்த உலகத்தையே நீங்கள் மறந்துடுங்க. மறந்துட்டு வேற ஒரு உலகத்துக்கு போயிடுங்க. இன்னொரு உலகத்தில் அங்கே என்ன இருக்கும், இங்கே இருக்கிறது எதுவுமே அங்கே இருக்கக்கூடாது. இங்கே என்னெல்லாம் இருக்குது, அன்பு, பாசம், காதல், இது எல்லாமே இருக்குல்ல. காதல், அன்பு, இரக்கம், கண்ணீர், இப்படி ஏகப்பட்ட இது இருக்குது. உறவுமுறை, சண்டை கிண்டெல்லாம் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் இன்னொரு உலகத்தில் நடக்கிற மாதிரி கூட சொல்லுங்கள். இன்னொரு உலகத்தில் இது மாதிரி நடந்தால் எப்படி இருக்கும், இன்னொரு உலகத்தில் நடக்கிற காதல், இன்னொரு உலகத்தில் நடக்கிற ஒரு சண்டை, அந்த மாதிரி யோசிங்க.